குசி படத்தில் நிறைய பேர் பேசப்படுறது நிறைய வந்து ரசிச்சு பார்க்குறது வந்து அந்த இடுப்பு சீன் அது ஐடியா எங்கே வந்தது யார் கொடுத்தா அது இன்ஸ்பிரேஷன் என்ன அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஏதோ தோன்றதாங்க அந்த டைம்ல தோன்றது தோணுச்சு அதாவது என்னன்னா இது வரைக்கும் எத்தனையோ காதல் கலைகள் வந்தாலும் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா லவ் சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பணக்காரன் அது பிரச்சனையாக இருக்கும் பணம் பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு இல்லாட்டி குடும்ப பகை இருக்கும் ரெண்டு எதிரி குடும்பங்கள் இருக்கும் அதில் உள்ள பிள்ளைங்க ரெண்டு லவ் பண்ணிவிடுங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் ப்ராப்ளம் இருக்கும் ஹிந்து முஸ்லீம் ஹிந்து கிறிஸ்டியன் இப்படின்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும் ஸோ இப்படியெல்லாம் கா காதல் கதைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எதுவுமே இந்த கதையில் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு நான் முடி பண்ணேன் ஏன்னா அது இட் இஸ் டு பி ஒன் அனதர் ஃபிலும் அப்படின்னு ஆகிடக்கூடாதுன்றதுனால ஸ்பெஷலாக இருக்கணும்னு கூட அப்போ என்ன பிரச்சனை ரெண்டோருக்கும் பிரச்சனை அவங்க தான் வெளியே வெளியே வில்லன வெள்ள வெளியே வைக்க வேண்டாம் உள்ளே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அதை க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு தோணுங்கிறது அப்போது அந்த சண்டை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இப்போ ஒன்றும் இல்லை என் இப்போ பார்த்தியான்னு கேட்டால் ஆமாம் இப்போ நான் பார்த்தேன் இப்போ என்ன என் கேர்ள் ஃப்ரெண்டோட இப்போ நான் பார்க்கக்கூடாது அதெல்லாம் முடிஞ்சுது தலை அங்கே முடிஞ்சுது அதுக்கப்புறம் செகண்டாகவே இருக்காது பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு சின்ன த்ரெண்டை க்ரியேட் பண்ணி அப்படியே பிடிச்சி போகலான் ரைட்டிங்கில் போகிறதான் அது மாதிரி ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த டைமில் ஒரு புதுவிதமான ஒரு ரைட்டிங்காக அது அமைஞ்சிது எனக்கு வந்து சீகல்னு ஒரு இங்கிலீஷ் நாவல் ரைட்டர் இருக்கார் அவருடைய நாவல் லவ் ஸ்டோரி அப்புறம் மேன் உமன் சைல்டு அந்த சைல்ட் அந்த அந்த அவங்க ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ரைட்டிங் ஸ்டைலை தான் நான் இதுக்கு ஃபாலோ பண்ணேன்

எனக்கு ஒரு சின்ன ஃபீல் இருக்கு எனக்கு வந்து வந்து சாக்லேட் இமேஜ் இருந்தது அப்போ கண்டிப்பா அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்து அஜித் தான் இவ்வளவு டெலிவர் எல்லாரும் அசத்து அது உங்களோட பின்னாடி நீங்க தான் இருக்கீங்க. குஷி வந்து விஜய்க்கு வந்து ஒரு சச்சினுக்கு அப்புறம் வந்து படுற நினைக்கிறேன். அது முன்னாடி. அதுக்கு முன்னாடியா ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவருடைய கேரியர்ல. அப்பதான் தூக்கிட்டு தூக்கிட்டது. ஆஸ் an ஆக்டர் நீங்க வந்து பல வெற்றிகளை பார்த்துருக்கேன் தமிழ் தெருவுல. அண்ணா ஒரு டைரக்டரா உன்னசில நடிக்கிறத நீங்க உருவாக்கி இருக்கலமோ எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசங்க இருக்கு. நீங்க அந்த ஃபீலிங் ஷேர் பண்ணிக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது தான் அஜித் சார். நான் அவருக்கு கொடுக்கல அவர்தான் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அதுதான் ட்ரூத் வாய்ப்பு கொடுத்தவருக்கு நான் முறை எடுத்து கொடுத்தேன் அந்த ஒரு அந்த ஒரு என்னுடைய வேலையை நான் சரிவர செய்தேன் நான் என்னைக்குமே நான் நடிகனாகணும் தான் ஆசைப்பட்டேன் ஒரு ஸ்டார் ஹீரோ ஆகணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை என்னுடைய ஆசை நாள் ஆசைக்கு அப்படி திருப்பி வந்துட்டேன் எனக்கு காலங்கள் சரியாக அமைஞ்சு வருது ஸோ நான் இயக்குனரானதே என்னை நடிகனாக்குவதற்காகத்தான் ஸோ அதனால எனக்கு இன்னும் நான் நிறைய பேர் இயக்கியிருக்கலாமோ அப்படின்ற ரிக்ரேட் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது ஏ கிடையாது கிடையாது பட் இப்போ என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காக தான் இந்த கில்லருன்ற படத்தை நான் எடுத்துக்கிட்டேன் சூப்பர் அதனால அதுதான் அது ஸோ எனக்கு அதில் ரிக்ரெட் எதுவும் இல்லை ஸோ நான் கரெக்டாக என்னுடைய லைஃபை நான் பிளான் பண்ணி எப்படி போறேனோ அது கரெக்டாக போகுது

மூன் என்பது ஒரு ஒரு அழகா அழகான ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு கூலா இருக்கும் இல்லையா மூன் என்பது ஒரு ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயம் ஒளிய வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு வார்ம்த் கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி அது வந்து ஒரு ஒரு நியூ ஆக்டரா அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகும்பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு பேர் கொடுக்கலான்னு எனக்கு பழைய படங்கள் சில படங்களை காட்டிப்பாங்க ஆனா இது தைரியமா கிளைமேக்ஸே ஓபன் பண்றேன் அப்படின்னு வச்சது அவர் ப்ரொடியூசர் ஏதாவது சொன்னாரா இல்லை என்னென்னா சார் எப்பொழுதுமே சப்போர்ட் தான் அவர் வந்து ஏன்னா ஒரு ஒரு விஷயம் நல்லா இருக்கும் பொழுது அவருக்கு வந்து அவர் எதிர்த்து சொல்ல போகிறது இல்லை நல்லா இருக்கிறதுக்கான சப்போர்ட்டாக நல்ல நல்ல விஷயம் சப்போர்ட்டாக கண்டவர் அப்படியே அதை எதிர்த்து அவர் சொல்ல போகிறது இல்லை இப்போ என்னென்னா நான் நேரேட் பண்ணும்போது உங்களுக்கு படமே அப்படியே படம் பார்க்குற மாதிரியே சொல்லிட்டு வைக்காத அதனால் அவங்களுக்கு வந்து அந்த டவுட் வராது இப்போது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் தேக்கத்தில் நிற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பல பேர் வந்து அழுகிறதுலாம் உங்களுக்கு கேட்கும் அந்த குரல் பட் ஆனா இந்த படங்கள் ரீரிலீஸ் வரும் பொழுது தேட்டர்கள் ஃபுல்லாயிடுது அப்படி இருக்கும்போது போது எங்க படம் எல்லாம் வரமாட்டுது ஏன் இதை நீங்க ஸ்டாப் பண்ண மாட்டேங்க நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க அதாவது என்னன்னா சார் எதுவுமே வந்து ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயங்கள் நடக்கும் அந்த காலகட்டத்தில் நம்ம நம்மளை வின் பண்ணிக்கிற மாதிரி விஷயங்களை நம்மளே செஞ்சு உடச்சி வந்தால் தான் உண்டு இங்கே பாரராஜா சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் மணிரத்னம் சாருக்கும் சங்கர்ஷா இருக்கும் எல்லாருக்குமே யாருமே வந்து ரெட் கார்பெட் போட்டு கூட்டு வரல எஸ்ஜே சூர்யாவுக்கும் சில்வராவுக்கும் யாருக்குமே ரெட் கார்பெட் போட்டு வாங்கடா படம் எடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரல நம்மளே உடச்சு வந்து அந்த இடத்துல போய் எந்த ஒரு இடத்தை பிடிச்சிக்கணும் அவ்வளோதான் சில நேரம் என் நம்மளுக்கே இடத்துலாம் போயிருக்குதே எஸ் ஜே சூர்யா டூ தௌசண்ட் எயிட்டில் இருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் எங்கே இருந்தாலே தெரியாமல் போயிடுச்சு அப்படி ஒரு காலகட்டத்தை நானும் சந்திக்க வேண்டி வந்தது ஒரு ஒரு ஏழு சுற்றுற மாதிரி சுற்றிடுச்சு அது ஒன்று அது அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அந்த மாதிரி அப்புறம் சினிமா என்பது என்றைக்குமே நல்லா இருக்கும் அந்த நல்லா இருக்கிற சினிமால நாம இருக்கோமான்னு பார்த்துக்கணும் அவ்வளோதான் வேறே தெரிஞ்சீங்க ரெண்டாயிரத்துல ரிலீஸ் ஆன ஒரு குஷி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதை பத்தி பேசி நம்ம உட்காந்துருக்கோம் இன்னைக்கு நம்மளும் லைம் லைட்ல படம் பண்ணிட்டு இருக்கிறது இறைவனுக்கு நம்ம முதல்ல ஒரு நன்றியை சொல்லிட்டு இன்னும் உத்வேகத்தோட இந்த குஷியோட நான் சிறப்பா இப்ப பண்ணிட்டு இருக்க கில்லரை பண்ணணும்ன்ற பயமும் ஒரு வேகமும் தான் வருதே வழிய மற்றபடி ஸோ நீங்க கேட்ட கொஸ்டனுக்கு ஆன்சர் என்னன்னா அந்தந்த காலகட்டத்துல நம்மளா தான் வெளியே வரணும் யாரும் நம்மளை வாங்கன்னு சொல்லி கூப்பிடவே மாட்டாங்க சோ தான் ஃபாலோ பண்ணிக்கணும் மத்தவங்கன்றது என்னோட रिक्वेस्ट ரத்னம் சார் थैंक्स ஃபார் गिविंग கிரேட் ஈவினிங் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எல்லாரும் சூப்பர் மேடம் நன்றி நல்லா இருக்கீங்களா சூப்பரா இருக்கு சூர்யா அண்ட் ஃபேமிலி ஷோ போடுங்க ரெடியா எவரிபடி என்ஜாய் நோ தி ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி இன்னும் கத்துவோம் கூத்தடிப்போம் எல்லாரும் சரி சவுண்ட் இந்த பக்கம் அதிகமா வந்துச்சா அந்த பக்கம் அதிகமா வந்துச்சா சொல்லுங்க அதான் ஆச்சரியமா இருந்தது இதுல லேடிஸ் வந்து கட்டுப்பிடி கட்டுப்பிட வந்துவார் கேக்குறேன் அப்ப ஆடியன்ஸ் இது வரைக்கும் கில்லியில பாத்தீங்கன்னா மாஸ் சாங்ஸ் சமீபத்துல ஒரு டென்டல் டாக்டர் வெயிட் பண்ணுவாங்க அவர் வந்து கில்லி ரிலீஸ் ஆகும்போது அவர் படமே பார்க்கல தியேட்டர்ல ஒரு டாக்டர் சார் ரீ ரிலீஸ் அஞ்சு வாட்டி பார்த்தேன் சார் டாக்டர் வந்து அஞ்சு வாட்டி பார்த்தோன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது இப்போ சார் கேட்க இல்லை ரீரிலீஸு திருப்பாங்க இப்போது அந்த லெவலுக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக படம் எடுத்தால் எல்லா படம் ரீரிலீஸ் எல்லாம் ஓடும் தெரியாது அந்த படங்கள் வந்து திருப்பி இன்றைக்கியும் ரசிக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்க வருவாங்க இல்லைன்னா அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க நேச்சுரல் அப்படி தான் படம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக இந்த படம் உங்கள் நீங்கள் ரசித்த மாதிரி பெரிய வெற்றி எதிர்பார்க்குறோம் உங்களுக்கு தான் ஒரே ஒரு கேள்வி சொன்ன வச்சு கொடுக்கட்டும் சத்திய சார் நீங்க வந்து பல புது படங்களையும் ரிலீஸ் இப்ப சமீப காலமா இருக்கீங்க ஒரு பிசினஸ் வயசுல நீங்க பார்க்கும் உங்களுக்கு வந்து

பழைய படங்களில் வெற்றி அடைஞ்ச நல்ல படங்கள் மட்டும்தான் ரீரிலீஸ் பண்ணப்படுது இப்போ புது படங்களில் வந்து நல்ல படங்களும் இருக்கு சாதாரண படங்களும் இருக்கு இப்போ சாதாரண ஒருவேளை இன்னைக்கு உள்ள நல்ல படங்கள் இன்னொரு இருபது வருஷம் கழித்து ரீரிலீஸ் ஆகலாம் அதனால வந்து ரீரிலீஸ் வந்து வெற்றி அடைஞ்ச படங்களை தான் பண்றோம் அதனால அதோட வெற்றி வந்து ஏற்கனவே ஓரளவு தீர்மானிக்கப்பட்டுருதுன்னு நினைக்கிறேன்

ரெடி ஆகிட்டு இருக்கு பிரிண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு பிரசாத் தான் அதோடைய டிஜிட்டலைசிங் நடந்துக்கிட்டு இருக்கு டிஐ இருக்கு மோஸ்ட் பிப்ரவரி சம்மர் அதை இது பண்ணலாம் லவர்ஸ்

அது இப்பதான் ஷூட்டிங் தானே போயிட்டு இருக்கோம் மொத்தம் எப்படி எண்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங் வரும் இப்ப நான் பதினேழு நாள் ஒரு ஷெட்யூல் முடிச்சிருக்கேன் ஏன்னா அதை முடிச்சுட்டு இப்ப ஏன் டேட்டே எனக்கு பிடிச்சி எடுக்கிறதுக்கு பெரும்பாலும் இருக்குது நல்ல ரொமான்டிக்கல் ஆக்ஷன் காமெடி ட்ராமா